இப்போ பழைய சோறில் பேசிக்காக நம்ம ஒயிட் ரைஸில் பண்ணோம்னா மாவு சத்தம் பெரும்பாலும் ரொம்ப சிறிய அளவு தான் புரத சத்து இருக்குது. பட் அது புளிக்கிறதுல தான் அந்த பெனிஃபிட். ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் பெரிய ஸ்டடி ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஊரில் முன்னாடிலாம் இந்த இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் கிடையவே கிடையாது. இப்போ நிறைய பேருக்கு வந்துடுச்சு. அது வந்தாலே ஒரு நாளைக்கு டைரியா மாதிரி போகும், ஒரு ரெண்டு நாள் கழித்து கான்ஸ்டிபேஷன் ஆகும். அவங்க பேசிக்கலாக பெரிய குடலில் ஃபுல்லாக அல்சர் வந்துடும். இதை வந்து ட்ரீட் பண்ணாட்டா ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் அதே மாதிரி இருந்தால் இது கேன்சர் வரலும் கூட போய் விடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் பழைய சோறு இப்போ டெஸ்ட் பண்ணி இதில் நிறைய பெனிஃபிட் பார்க்குறாங்க. பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே பெரும்பாலும் எல்லாருமே வெளியில் நிறைய சாப்பிட்றாங்க. நம்ம ஊரில் வெளியில் நிறைய சாப்பிட்டா அந்த அளவு நம்மளுக்கு ஹெல்த்து கிடைக்கிறது இல்லை. ஒரு சாலட் கூட வெளியில் சாப்பிட பயப்படுறோம். இப்போ இட்லி தோசைன்னு எடுத்திங்கன்னா சூடாக இருக்குங்கிற ஒரு பெனிஃபிட்டு. அது தவிர இட்லி தோசையில் நம்ம அரிசியோட உளுந்து போடுறோம். ஸோ அந்த பெனிஃபிட் இருக்குது. இதில் அந்த மாதிரி ப்ரோட்டீன் கிடையாது. பட் இந்த வெதருக்கு இது பெஸ்ட்டு.
குறிப்பாக யார் யாரெல்லாம் அந்த பழைய சோறு சாப்பிடலாம்? Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். கோடைகால உணவு என்றதும் அனைவருக்கும் நினைவு வரும் பெயர் பழைய சோறு. பழைய சோறு நம் பாரம்பரிய உணவுகளில் ஒன்று. பழைய சோறின் சிறப்புகள் பற்றி நமக்கு விளக்க இருக்கிறார் டயட்டீஷியன் டாக்டர் தாரணி கிருஷ்ணன் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். பழைய சோறுன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிந்தின நான் பண்ண ரைஸை அது வேக வச்சதை நைட்டில் நம்ம வந்து தண்ணி போட்டு வச்சிடுறோம். காலையில் அது புளிச்சிருக்கும், அதில் மோரை போட்டு சாப்பிடுவாங்க. இதில் என்ன பெனிஃபிட்னா நல்ல பாக்டீரியா அதில் ஃபார்ம் ஆகுது. இது வந்து மாறிட்டே வேறு வரும். ஸோ இப்போ நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் வந்து குவான்டிட்டி ரெண்டுமே அதில் வரும். இது வர வர நம்ம உடம்புக்குள்ளே இந்த நல்ல பாக்டீரியா போக போக நம்மளுக்கு ஹெல்த்து. இதை தான் மைக்ரோபயோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த அளவு நம்ம உடம்புல செல்ஸ் இருக்கோ அதை விட ஜாஸ்தி இந்த குட் பாக்டீரியா இருந்தால் இது ஹெல்த்து. இப்போ யாருக்கு டயபெட்டிஸ், இந்த கார்டியாக் டிசீஸ் இதெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு இந்த பாக்டீரியா குறவாயிடும். அதனால எந்த அளவு இது இருக்கோ இது நல்லதுன்னு கொண்டு வராங்க. நம்ம ஊரில் இருக்கிற சூடுக்கு இது குளிர்ச்சி, இது ஆயுர்வேதா சொல்லுது. ஆனால் இது ரொம்ப நல்லது. பட் இந்த காலகட்டத்தில் நிறைய சிறுதானியம் கிடைக்கிது. கேழ்வரகு, கம்பு, அப்புறம் சாமை வரகு, குதிரைவாலி. அந்த சிறுதானியம் எடுத்தால் ஒயிட் ரைஸில் மெயினாக நம்மளுக்கு மாவு சத்து இருக்குது. இந்த சிறுதானியத்தில் புரத சத்தும் இருக்குது, நார் சத்தும் இருக்குது, விட்டமின்ஸ் மினரல்ஸ் வரதுனால. இப்போ கேழ்வரகு எடுத்திங்கன்னா கால்சியம் அயர்ன் இருக்குது. கம்பு எடுத்திங்கன்னா உங்களுக்கு பொட்டாசியம் மற்ற நிறைய சத்து, ப்ரோட்டீனோட ஃபைபர் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்ஸும் சேர்ந்து கிடைக்கும். இப்போ பழைய சோறில் பேசிக்காக நம்ம ஒயிட் ரைஸில் பண்ணோம்னா மாவு சத்தம் பெரும்பாலும் ரொம்ப சிறிய அளவு தான் புரத சத்து இருக்குது. பட் அது புளிக்கிறதுல தான் அந்த பெனிஃபிட்.
அது ஓவர் நைட் புளிக்கிறதுனால அந்த குட் பாக்டீரியா தான் மெயின் பெனிஃபிட்.
குறிப்பாக யார் யாரெல்லாம் அந்த பழைய சோறு சாப்பிடலாம்?
எல்லாருமே சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாதுன்னு யாருமே கிடையாது. ஆனால் இதை ரொம்ப நீர் பண்ணி தண்ணியை நிறையா ஊற்றி சாப்பிட்றாங்க. சில பேர் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு டோட்டல் குவான்டிட்டி வாட்டரை குறைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக சாப்பிடக்கூடாது, கெட்டியாக சாப்பிடலாம். அதே மாதிரி கிட்னி டிசீஸ் இருக்கிறவங்க அவங்களுக்கும் வாட்டரில் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதனால் சில பேர் சொல்கிறாங்க ரொம்ப தண்ணியாக கரைச்சி நாங்கள் மூணு கப் குடிப்போம். அதை விட இவங்களுக்கு ஒரு ஒன்றரை கப்பு கொஞ்சம் கெட்டியாக கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அது குழந்தைகள், வயசானவங்க சாப்பிடலாமா?
எல்லாருமே ஒரு ரெண்டு வயசு குழந்தைக்கு மேலே எல்லாருமே பெரியவங்க வரலும் சாப்பிடலாம். ஏன்னா இது ரொம்ப ஈஸிலி டைஜஸ்டபிள், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க தான் வந்து கம்பு இல்லை தெனை இது ரெண்டில் தான் பண்ணி சாப்பிடணும். ஏன்னா சாமை வர்க்கெல்லாம் பாலிஷ்டு சிறுதானியம், அது நல்லதில்லை, சுகர் ஏற்றும். ஒயிட் ரைஸ் நிச்சயமாக சுகர் ஏற்றும். அதனால இவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். தெனை இல்லை கம்பு. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் பெரிய ஸ்டடி ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஊரில் முன்னாடிலாம் இந்த இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் கிடையவே கிடையாது. இப்போ நிறைய பேருக்கு வந்துடுச்சு. அது வந்தாலே ஒரு நாளைக்கு டைரியா மாதிரி போகும், ஒரு ரெண்டு நாள் கழித்து கான்ஸ்டிபேஷன் ஆகும். அவங்க பேசிக்கலாக பெரிய குடலில் ஃபுல்லாக அல்சர் வந்துடும். இதை வந்து ட்ரீட் பண்ணாட்டா ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் அதே மாதிரி இருந்தால் இது கேன்சர் வரலும் கூட போய் விடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் பழைய சோறு இப்போ டெஸ்ட் பண்ணி இதில் நிறைய பெனிஃபிட் பார்க்குறாங்க. இன்னும் ஸ்டடி கம்ப்ளீட்டாக முடியல, பட் இனிஷியலாகவே அவங்களுக்கு தெரியறது இது பெனிஃபிட் நிறையா தெரியறதுனால தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து இப்போ கட் இஷ்யூன்னா நம்மளுக்கு வந்து டைஜஷன் ஆகுறதில்ல, இது ரொம்ப காமன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இருபது பேஷண்ட் பார்த்தோன்னா பத்து பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. டைஜஸ்டால் எங்களுக்கு வந்து ஏப்பம் வருது, எங்களால் சுத்தமாக சாப்பிட முடியல, காலையில் எழு எழுந்தாலே எரியுது, வயத்துலேருந்து ஒரு ஆசிட் மாதிரி வருது. இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இந்த குட் பாக்டீரியா ஏற ஏற ஹெல்த் வருது. ஸோ மற்ற எல்லா விஷயமும் பெட்டர் ஆகும். இப்போ வந்து இப்போ ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடுச்சுன்னா அதை க்யூர் பண்ண முடியாது, கிட்னி ப்ராப்ளம் வந்துடுச்சுன்னா க்யூர் பண்ண முடியாது. பட் அவங்களுக்கு கட் இஷ்யூ இந்த மாதிரி இதெல்லாம் வராத தவிர்க்கலாம். இப்போ அல்சர், அசிடிட்டி இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதை தவிர ஜென்ரல் ஹெல்த்து இப்போ பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே பெரும்பாலும் எல்லாருமே வெளியில் நிறைய சாப்பிட்றாங்க. நம்ம ஊரில் வெளியில் நிறைய சாப்பிட்டா அந்த அளவு நம்மளுக்கு ஹெல்த்து கிடைக்கிறது இல்லை. ஒரு சாலட் கூட வெளியில் சாப்பிட பயப்படுறோம். ஏன்னா எவ்வளோ தர அந்த கட் பண்ணுற நைஃபு சுத்தமாக இருக்கா, அவங்க கை சுத்தமாக இருக்கா, ஸோ இது சாப்பிட முடியல. காயெல்லாம் எடுத்தால் ரொம்ப எண்ணெயாக இருக்குது. இப்போ இட்லிலாம் எடுத்தால் சோடா போடுறாங்களான்னு ஒரு டவுட் இருக்குது. இப்போ ரைஸ் கூட வெளியில் சாப்பிட்டா நிறைய வரும், ஒரு கல்யாணத்தில் கூட சோடா போடுறான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சிம்பிள் விஷயமே நம்மளால் சாப்பிட முடியலன்னா இவங்க ரெகுலராகவே இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிட்றாங்க. அந்த சோடானால உடம்பு கெட்டு போயிடுது. அதனால இவங்களுக்கு இதை சாப்பிட சாப்பிட ஹெல்த்து நல்லா ஆகிடும்.
அது மாதிரி இப்போ நீங்கள் எந்த நேரத்தில் சாப்பிடலாம்? இப்போ பழைய சோறுங்கிறது பொதுவாக காலையில் சாப்பிடுவோம், வந்து வேறு நேரங்களையும் சாப்பிடலாமா?
எப்போ வேணால் சாப்பிடலாம், பட் பெஸ்ட்டு காலையில். ஏன்னா நைட்டில் நம்ம ஊற வச்சு அந்த புளிச்சு அதை சாப்பிடணும். இதை ஃப்ரிட்ஜு கிஜ்ஜில் வச்சு பிரயோஜனம் இல்லை, ஏன்னா அந்த பாக்டீரியா அஃபெக்ட் ஆகிடும். அதுக்கு பதில் வெளியில் வச்சு உடனே சாப்பிடணும். இப்போ நைட்டு வச்சுட்டு நம்ம காலையில் சாப்பிட்டுட்டோம்னா அந்த அளவு புளிக்காது. இதே அதே வெளியில் வச்சு மதியம் சாப்பிட்டோம்னா அது கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணணும்னு இது இருக்கு ஐடியா?
ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். இது என்னென்னா அலுமினியம் பாத்திரம் வேண்டாம், பிளாஸ்டிக் பாத்திரம் வேண்டாம், எவர் சில்வர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வைக்கலாம், மண் பானையில் வைக்கலாம். ஆனால் மண் பானையை யூஸ் பண்ண மண் பானையாக இருக்கணும், இல்லைன்னா அந்த தண்ணி வெளியில் இருத்து போயிடும். அதனால பெஸ்ட்டு வந்து எவர் சில்வர் பாத்திரம், மூடியும் எவர் சில்வர் இருக்கணும். ஏன்னா இது ஒரு புளிக்கிற ஐட்டம். அந்த மாதிரி இது கூட சாப்பிட்றது வந்து ஒரு நார்த்தங்காய், உப்பு போட்ட நார்த்தங்காய், இல்லை வெங்காயம், இந்த மாதிரி ஐட்டம் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இட்லி தோசைன்னு எடுத்திங்கன்னா சூடாக இருக்குங்கிற ஒரு பெனிஃபிட்டு. அது தவிர இட்லி தோசையில் நம்ம அரிசியோட உளுந்து போடுறோம், ஸோ அந்த பெனிஃபிட் இருக்குது. இதில் அந்த மாதிரி ப்ரோட்டீன் கிடையாது. பட் இந்த வெதருக்கு இது பெஸ்ட்டு, சிஸ்டம்க்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் தான் இன்ஃபெக்ஷன் நிறையா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ சிக்கன் பாக்ஸ் இந்த மாதிரி விஷயம், அந்த மம்ஸு, இதெல்லாம் இந்த டைம் மீசில்ஸ், இதெல்லாம் நிறைய வரும் சம்மரில். ஸோ இதை எடுத்தால் அது வந்து ஒரு கவச்ச குண்டல மாதிரி நம்மளை ஒரு பா பாதுகாப்பு கொடுக்கும். ஏன்னா இம்யூனிட்டியும் பெட்டராக இருக்கும். ஸோ மத்தியானம்லாம் வேண்டாம், காலையில் சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு. இட்லி தோசை விட ஏன் பெட்டர் அப்படின்னா, இட்லி தோசையில் இட்லியை நம்ம ஃபர்மெண்ட் பண்ணுறோம் தோசை மாவு, பட் அதை வந்து வேக வைக்கிறதுல அந்த குட் பாக்டீரியா போயிடுது. ஃபர்மெண்ட் பண்ணாத மாவுக்கும் ஃபர்மெண்ட் பண்ண மாவுக்கும் எடுத்திங்கன்னா டைஜஷன் இட்லியில் ஈஸியாகும். பட் இந்த குட் பாக்டீரியா அதில் கிடையாது. இந்த குட் பாக்டீரியானால தான் sir, and it's very easy to digest. ஏன்னா ஒரு உணவை வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சுட்டோம், அது ஃபர்மெண்ட் ஆகிறதுனால ரொம்ப ஈஸி டு டைஜஸ்ட். இப்போ கம்பஞ்சோறுன்னு சொல்லுவோம், ராகி கூழுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தான் இதுவும். அதை வந்து அந்த புளிக்க வைக்கிறதுனால டைஜஷன் பெட்டர் ஆகுது. அதனால தான் குட் பாக்டீரியானால தான்
அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த பழைய சோறு சாப்பிடலாமா? அது நல்லதா?
ரொம்ப நல்லது. ஏன்னா அசிடிட்டி இருக்கிறவங்களுக்கு ஒன்று அல்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேசிக்காக வயிற்றில் ஆசிட் ஜாஸ்தியாக இருக்குது. இதுக்கு காரணம் வந்து சில பேர் வந்து அலாம் வச்சு மூணு மணிக்கு எழுந்து போய் பிரியாணி சாப்பிட்றாங்களாம். அந்த டைமில் டைஜஷனே ஆகாது. ஏன்னா எப்போ சூரியன் கீழே போயிடுதோ அதுக்கு மேலே டைஜஷன் கொஞ்சம் குறவாக தான் ஆகிடும். அதனால தான் ஜெயின்ஸ் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்குள்ளே சாப்பிட்டுடுவாங்க.
இது வந்து அட்லீஸ்ட் நம்ம வந்து எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டா சிறிய அளவு நம்ம சா தூங்குறதுக்குள்ளே பத்து மணி. இதே அவங்க பத்து பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிட்டாங்கன்னா உடனே படுத்துருவாங்க. ஸோ டைஜஷன் எஃபெக்ட் ஆகும். அதை தவிர இந்த மாதிரி மூணு மணிக்கெல்லாம் யாருமே சாப்பிடக்கூடாது, ஏன்னா டைஜஷன் ஆகாது. ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி ஹெவி ஃபுட்ஸ் சாப்பிட்டா டெஃபினட்டாக அவங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆகும். இது ஸ்லோவாக அசிடிட்டியாக பில்ட் ஆகி காலையில் அப்படியே எதுக்களிக்கும் அவங்களுக்கு. சில பேருக்கு பச்சை கலர் பைல் லிக்விடே வெளியில் வரும், அது வாந்தி எடுக்கிற மாதிரி அந்த அளவு எஃபெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அண்ட் அல்சருங்கிறது வயத்தில் வந்துடுதுன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம விரல் எடுத்துக்கோங்க, இதில் ஒரு சின்ன கட்டு வருது. நம்ம தினம் புளி கரைச்சோன்னா இல்லை எலுமிச்சம்பழம் அதில் போட்டோம்னா அது ஆறுற டைம் ஆகும். ஏன்னா அந்த புளிப்பு பட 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 அது ஆறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வயருங்கிறது ஆசிட் சுரக்கிற இடம். ஸோ அந்த இடத்துல புண்ணு வந்துடுச்சுன்னா ப்ராப்ளம். அண்ட் அந்த புண்ணு ரொம்ப வருஷம் ஆறாத இருந்தால் இது வந்து கேன்சர் கூட, ஸ்டமக் கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து அந்த ஸ்டமக்லேருந்து அடுத்த டியோட்னம்னு சொல்கிறோம், சிறு குடலோட ஒரு முதல் பாகம், இதில் கூட அல்சர் வரும். இது கூட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அதை கட் பண்ணி சர்ஜரி பண்ணி சேர்க்க வேண்டிய நிலைமை கூட வரும். ஸோ அதனால அசிடிட்டி இருக்கிறச்சே நம்ம கரெக்ட் பண்ணுறது தான் சரியான விஷயம். அதனால தான் கொஞ்சம் அசிடிட்டி வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க பழைய சோறு at least two three days a week தினம் சாப்பிட்டா நல்லது. பட் சில பேருக்கு பிடிக்காது. ஸோ அது ஒரு ஹெல்த் ஃபுட் மாதிரி two three days a week எடுத்தாங்க கூட, திங்கக்கிழமை புதன்கிழமை சனிக்கிழமை அந்த மாதிரி, அப்போவே அவங்களுக்கு பெனிஃபிட் தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அசிடிட்டி குறைஞ்சி டைஜஷன் பெட்டர் ஆகிடும்.
ஸோ புதிய சோறை விட பழைய சோறு எந்த வகையிலும் பெட்டர்?
புதிய சோறுனா சுட சுட வேணும்னா அதான் வழி, வேறு வழி கிடையாது. ஏன்னா பழைய சோறை சூடாக்கி சாப்பிட முடியாது, புதிய சோறை தான். பட் அதுவே ஒயிட் ரைஸாக சாப்பிட்டா அதில் பெனிஃபிட் என்னங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா வந்து அதில் ரொம்ப ப்ராசஸ் பண்ணி இப்போ ஒரு வெள்ளை ஷர்ட்டு எப்படி நம்ம போடுறோமோ அந்த மாதிரி அந்த அரிசியை பண்ணுறாங்க. ஸோ வெளியில் தவிடில் இருக்கிற நியூட்ரியன்ஸு, அந்த அந்த அரிசிக்கு ஜெர்ம்னு ஒன்று இருக்குது, அது கூட போயிடுது. அந்த ஜெர்ம்லேருந்து தான் அரிசி தவிடு எண்ணெய் எடுக்கிறோம், இந்த தவிடுலேருந்து இந்த இதுலேருந்து. ஸோ இது எல்லாமே போய் மெயினாக அதில் மாவு சத்து தான் இருக்குது. ஸோ இதனால தான் இது சூடு சாதம் நம்மளுக்கு பிடிச்சி ரொம்ப வருஷமாக அது பழகிட்டோம். பட் அதை விட பழைய சோறு டெஃபினட்டாக பெட்டர்.
பழைய சோறுக்கு வந்து எந்த அரிசி பெட்டர்?
பெஸ்ட்டு வந்து கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இல்லை சேப்பு அரிசி, இல்லை கைக்குத்தல் அரிசி, அதுதான் பெஸ்ட்டு. பட் எல்லாருக்கும் டைஜஸ்ட் ஆகுமா? இது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனால் யாருக்கு ஒயிட் ரைஸ் ரொம்ப வருஷமாக பழகிட்டாங்களோ வாரத்தில் ஒரு நாள் கைக்குத்தல் அரிசி ஆரம்பித்து அதுலேருந்து மெதுவாக வந்து போகணும். அவங்க வந்து எடுத்த அன்றைக்கே நான் வந்து கருப்பரிசி கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றேன்னு சொன்னால் எல்லாருக்கும் அது டைஜஸ்ட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசியில் மேலே அந்த தவிடு மாத்திரம்தான் எடுக்கிறாங்க, உள்ளே அந்த சேப்பு கலர் இன்னும் இருக்கும். இந்த சேப்பு கலரில் அயர்ன் இருக்குது, கால்சியம் இருக்குது, விட்டமின்ஸ்லாம் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. ஸோ இது பெனிஃபிட்டு. நம்ம அந்த அரிசி சாப்பிட்டோன்னா இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். அது தவிர அந்த கொழுப்பு சத்து உள்ள இடம் ஜெர்ம்னு பேர் அந்த அரிசியில், அதுலேருந்து கிடைக்கிறதும் நல்ல கொழுப்பு சத்து, இது நல்லது. ஸோ இந்த பெனிஃபிட் எல்லாம் உங்களுக்கு இந்த ஃபுல்லாக மில் பண்ண அரிசியில் இல்லை.
வருஷத்தில் வந்து எந்த காலகட்டங்கள் பழைய சோறு சாப்பிட்றதுக்கு சிறந்தது?
தமிழ்நாடுவை பொறுத்தவரையிலும் டிசம்பர் மாதத்தை தவிர ஃபுல்லாகவே சாப்பிட்லாம். செப்டம்பர் அக்டோபர் லைட்டாக குளிர ஆரம்பிக்குது, பட் அப்போ கூட சாப்பிட்லாம். ஏன்னா மத்தியானத்துக்கு மேலே வெயில். ஆக்சுவலி போன வருஷம் அக்டோபரில் பயங்கர வெயில் இருந்தது. ஸோ அண்ட் சில பேருக்கு எந்த டைமில் சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது, பட் சில பேருக்கு அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். இப்போ அஃபெக்ட் ஆகணும்னா நவம்பர் டிசம்பர் வேணால் சாப்பிடாத இருக்கலாம். பட் பெரும்பாலும் மற்ற பத்து மாதம் தாராளமாக எல்லாருமே சாப்பிடலாம்.
காலைல சாப்பிட்றது பெட்டர் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து மீந்து போச்சு அப்படின்னா மத்தியம் சாப்பிட்றது இல்லை சாயந்தரம் சாப்பிட்றது, அடுத்த நாள் வச்சு கூட சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி ரொம்ப லேட்டாக்கி சாப்பிட்றது அப்படிங்கிறது என்ன அது பிரச்சனையை உருவாக்குமா?
அது கெட்டு போயிடும். சி நல்ல பாக்டீரியாங்கிறது ஒரு பாயிண்ட், அதுக்கு மேலே அது புளிச்சு போயிடும், கெட்டு போயிடும், அது சாப்பிடக்கூடாது.
ஸோ ஒரு நாளுக்குள்ள
அண்ட் இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவாங்க, அப்போ பாக்டீரியா வந்து அந்தளவு இருக்காது. ஸோ ஒரு ராத்திரி வச்சுட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்றது பெஸ்ட். எது கெட்டு போனாலும் வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும், அதில் இன்ஃபெக்ஷன் வேறு ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். அண்ட் கெட்டு போன உணவை எப்படியுமே சாப்பிடக்கூடாது. இல்லைன்னா போனால் போது கொஞ்சம் பாக்டீரியா குறவானாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு வேணால் சாப்பிட்லாமே வழிய, இல்லைன்னா நல்லது கிடையாது.
வந்து டீஹைட்ரேஷன் இருக்கிறவங்களுக்கு இது எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும்?
இந்த தண்ணியை குடிக்கலாம், ரொம்ப நல்லது. அதில் உப்பு போட்டு மோர் போட்டு தான் யூஸ்வலாக சாப்பிடுவோம், ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா முன்னோர்கள் எல்லாருமே இதை சாப்பிட்டாங்க. பேசிக்காக அவங்க இருந்தது வந்து வயக்காட்டில். ஸோ அவங்க காலையில் நாலு அஞ்சு மணிக்கு வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ இதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒரு ஏழு எட்டு மணிக்கு இதை சாப்பிடுவாங்க. அப்புறம் மதியம் மேலே தான் வந்து வீட்டில் வந்து சாப்பிடுவாங்க. இல்லை சம்டைம்ஸ் வீட்டிலேருந்து சாப்பாடு வரும் அவங்களுக்கு வயலுக்கு, அரவுண்ட் ரெண்டு மணி மூணு மணி சாப்பிட்டுட்டு அங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலமும் வேலை பண்ணிவிட்டு அப்புறம்தான் வருவாங்க. So this was the system. அதனால இது ரொம்ப நல்லது, இது டெஃபினட்டாக எடுத்துக்கலாம்.
பழைய சோறை வெறுமனே சொல்கிறத விட தயிர் ஊற்றி சாப்பிட்றது, மோர் ஊற்றி சாப்பிட்றது பெட்டர்னு சொன்னீங்க. இந்த மோர் தயிர் சேர்க்கறது போது கூடுதலாக என்ன சத்து அதில் சேருது அப்படிங்கிறது?
இப்போ தயிர் மோர் பால்லேருந்து தான் பண்ணுறோம். ஸோ டெஃபினட்டாக அதில் புரத சத்து இருக்குது, சிறிய அளவு கொழுப்பு சத்து இருக்குது. எந்த மாதிரி பால் யூஸ் பண்ணுறாங்களோ அது பிரகாரம் கொழுப்பு சத்து. அது தவிர சுண்ணாம்பு சத்து இருக்குது, ஃபாஸ்பரஸ் இருக்குது, பி டுவெல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல விஷயம் நல்ல பெனிஃபிட் இருக்குது. நம்ம ஏசி ரூம்லேயும் இருக்கலாம், பட் நம்ம ஏசி ரூம்லேயே இருபத்தி நாலு மணி நேரம் இருக்க முடியாது. டெஃபினட்டாக வெளியில் வரப்போகிறோம். அண்ட் வெளியில் டெம்பரேச்சர் சூடு தானே, ஃபெப்ரவரி டு அக்டோபர் சூடு தான். அதனால இதை பற்றி ஒன்றும் கவலையே பட வேண்டாம், தாராளமாக சாப்பிட்லாம். இல்லை பெனிஃபிட் நிறையா இருக்குன்னு நிறைய பேர் இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அண்ட் இந்த சிறுதானியத்தில் பண்ணி கூட சாப்பிட்றாங்க, அது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ சில வீட்டில் சத்து மாவுன்னு ஒன்று செய்வாங்க. அதாவது ஒரு ஆறு ஏழு தானியங்கள், இப்போ பார்லி, கம்பு, அந்த மாதிரி விஷயங்கள். இன்னொன்று வந்து ஆறு விதமான பருப்பு வகைகள், இப்போ சிறு பருப்பு, காராமணி, சோயா, சோளம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த சத்து மாவை கூட இதே மாதிரி புளிக்க வச்சு யூஸ் பண்ணலாம்.
என்னென்ன சைட் டிஷ் பழைய சோறுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு?
பெஸ்ட்டாக நம்ம வந்து இந்த எலுமிச்சம்பழம் இல்லை நார்த்தங்காய், இது ரெண்டும் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ். ஸோ இது ரொம்ப நல்லது. And with salt, light salt வச்சு அதை காய வச்சு வச்சுருப்பாங்க. இல்லை வந்து வெங்காயம், ஃப்ரெஷ் வெங்காயம், அதுவும் சின்ன வெங்காயம் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி கூட சாப்பிடலாம். இதுதான் மெயின் ரெண்டு ஐட்டம், அது கூட சாப்பிடலாம்.
அது மாதிரி வெங்காயம் சாப்பிட்ற போது அப்படியே பச்சை மிளகாய் சாப்பிட்றதும் முன்னாடி நிறைய இருந்தது, அது சாப்பிடலாமா?
கரெக்ட். பட் அந்த அளவு ஸ்பைஸ் இந்த காலத்துக்கு ஒத்துக்குமா? ஏன்னா வந்து நான் சொல்கிறேன், நிறைய பேருக்கு இந்த மாதிரி அசிடிட்டி, அல்சர் இதெல்லாம் இருக்கிறதுனால யாருக்கு ஒத்துக்குமோ தாராளமாக சாப்பிடலாம்.